Krishnagiri மாவட்டம் தேன்கனிக்கோட்டை மற்றும் நகனூர் வனப்பகுதியில் காட்டு யானைகள் ஏராளம் வசித்து வருகின்றன. வனத்தில் ஒய்யாரமாக சுற்றித் திரியும் யானைகள் அவ்வப்போது பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகளுக்குள் நுழைவதும் விவசாய விளைநிலத்திற்குள் வலம் வருவதும் வாடிக்கை. விவசாயிகள் பயிரிட்ட ராகி, தக்காளி, முட்டைகோஸ் உள்ளிட்டவற்றை பறித்து சாப்பிடும் யானை பயிர்களை சேதப்படுத்திவிட்டு வனத்திற்கு திரும்பும். அந்த வகையில் நவம்பர் 28ஆம் தேதியன்று தேன்கனிக்கோட்டை அடுத்த ஏனி முச்சந்திரம் என்ற கிராமத்தில் காட்டு யானை ஒன்று புகுந்தது. ஆஜானுபாகுவாக வந்த யானை விவசாய நிலத்தை பார்த்து அதனுள் புகுந்துவிட நினைத்தது. ஆனால் அந்த நிலத்தை சுற்றி அதன் உரிமையாளர்கள் மின்சார வேலியை அமைத்திருந்தனர். தொங்கும் மின்சார வேலியை தொட்டால் யானை நொடி பொழுதில் உயிரிழந்துவிடும் என அங்கிருந்த விவசாயி எண்ணினார். இதன் காரணமாக யானையை காப்பாற்றுவதற்கு விநாயகர் மற்றும் ஐயப்பன் பாடல்களை சத்தமாக பாடத் தொடங்கினார். விவசாயியின் பாடலை கேட்டு பின்வாங்கிய அந்த யானையானது தோட்டத்திற்குள் நுழையும் எண்ணத்தை விட்டுவிட்டு மீண்டும் காட்டுக்குள் சென்றது.
ಪುತ್ರನೇ ಶರಣಂ ಗಣೇಶ, ಈಶ್ವರ ಪುತ್ರನೇ ಶರಣಂ ಗಣೇಶ, ಗೌರಿಯ ಪುತ್ರನೇ ಶರಣಂ ಗಣೇಶ, ಗಣೇಶ ಶರಣಂ ಶರಣಂ ಗಣೇಶ, ಗಣೇಶ ಶರಣಂ ಶರಣಂ ಗಣೇಶ, ಪಾರ್ವತಿ ನಂದನ ಶರಣಂ ಗಣೇಶ.
நல்ல வேளையாக விவசாயி அங்கிருந்ததால் காட்டு யானை காப்பாற்றப்பட்டது. இந்த காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாக்கி காண்போரை நெகிழ்ச்சியடைய வைத்தது.